சாமி மணிசாமி சாமி சரணம். ஆ சாமி, நேற்று மாலை ஓட்டுருது நம்மதான். ஒரு வாட்சில் பார்த்து அனுப்பிச்சு சொல்லி சாமி போட்டுவிடுங்க.
உனக்கு என்ன வேலைக்கு வேணும்? ஏய் போயா.
நேற்று சாமி மாலை ஓட்டுரு சாமி. இருமுடி அங்கே போய் கட்டிக்கிற மாதிரி.
காய்ச்சி ஒன்றாந்து போவா.
ஆமாம், அங்கே சாமி வைக்கிற மாதிரி நினச்சிருக்கேன். அந்த கடவுள் என்ன பண்ணி வாய்ப்படுத்துவாங்க.
17,500. ஏங்க துளசி, துளசி 17,500 பாரதியா?
நல்லா போட்டாச்சா? ம்.
பாரதி 17,500.
என்ன சாமி?
இங்கே தான் இருக்கியா?
தோட்டத்து வேலை பார்க்குறேன்.
சரி சரி, இங்கே வர்றதில்ல.
ஆமாம், விவசாயிகள்.
ஆ சரி சரி சரி, இந்த ஆட்டோ.
விவசாயி, நம்ம விவசாயி. சரி சாமி.
சாமி, அதில் ஒரு 4 துளசி விடுங்க சாமி, ஒரு 4 துளசி விடுங்க.
ஒரு போட்டோ எடுக்கிறாங்க இல்லையா, அதுக்காக கொடுக்கணும்.
ம். வாங்க சாமி.
அப்போ ஒரு விருது நம்ம இந்த மாதிரி அப்பயே
மாற்றி.
அது இதுல என்ன ஒரு